Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நம்ம பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வரும், அது கணக்கில் வருதான்னு பாருங்கள் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு செம்மையாக வின்னிங் வந்துருந்துச்சு. நம்ம வந்து எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நாலே நம்பர் தான் ஆல் போர்டில் கொடுக்குறோம். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு ஏழு எட்டு, அதே மாதிரி நமக்கு ரெண்டு, சரிங்களா? இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக வந்துச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு, எட்டாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு பர்ஃபெக்டான ஒரு வின்னிங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதனால் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம நேற்று வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நேற்று நேற்று கணக்கில் வந்து ஏழு எட்டுங்கிற ரெண்டு நம்பர், அதாவது எட்டு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்த்தோம். இதில் வந்து நம்ம இதில் எதிர்பார்த்தோம், இப்படி எப்படி எதிர்பார்த்தோம் இப்படி, சரிங்களா? அதே சேம் டைம் தான் நமக்கு என்ன பண்ணணும்னா இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நீக்கிட்டு இந்த ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் மட்டும் இன்றைக்கி ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். நேற்று ஆடப்பட்ட நம்பர் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மூணு மூணு செட்டப் ரெண்டு செட்டப் எதிர்பார்த்தோம். மூணு எட்டுங்கிற நம்பரும் அதே மாதிரி ஏழு ரெண்டுங்கிற நம்பரும் நம்ம எதிர்பார்த்தோம், சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த நம்பரு அதே மாதிரி நமக்கு நேற்று வந்து மூணாம் நம்பர் ஆடிருந்தாங்க. அதே சேம் டைம் நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ஆடிருந்தாங்க, எட்டாம் நம்பர் ஆடிருந்தாங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இந்த ரெண்டு நம்பரையும் தவிர்த்துட்டு நம்ம எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் மட்டுமே இன்றைக்கி ஆடுவாங்க. ஏன்னா நேற்றையோட கால்குலேஷன் மெத்தடும் இன்னையோட கால்குலேஷன் மெத்தடும் சேமாகவே இருந்துச்சு. ஏன்னா நேற்று எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இன்றைக்கி எட்நூற்றி எழுபத்தி எட்டு, அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? அப்போ கணக்கு ரொம்ப அக்யூரேட்டாக பக்கம் பக்கமாக வர்றதுனால நமக்கு என்ன எதிர்பார்த்தோமோ அது மாதிரி நேற்று வந்து மூணு ரெண்டு சேர்ந்து எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வந்து வெறும் எட்டு ரெண்டு மட்டும், எட்டும் ஏழு மட்டும் எதிர்பார்த்தோம். அதுதான் இன்றைக்கி கணக்கில் வந்துருந்தது, வேறு எதுவும் வரல, சரிங்களா? நேற்று கணக்கு தான் இன்றைக்கி கணக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதனால் நமக்கு இப்படி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். சேம் நம்பர் ஏழு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் மட்டும் மேட்ச் ஆகிருந்தது. அருமையாக மேட்ரு சிம்பிளாகவே வேலை முடிஞ்சது, செம்ம ஒரு வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோடைய உங்களுக்கு நூற்றி மூணாவது குழுக்கள். இந்த நூற்றி மூணாவது குழுக்கள் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். அது போக ப்ளஸ் போன வாரம் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்னென்ன ஆடிருந்தாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி மூணுன்னு ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு எட்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு ஆடிருந்தாங்க. இப்போ அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நாளைக்கு டபுள்ஸ் வருமானா கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம சொல்லிடலாம். ஏன்னா டபுள்ஸ் கண்டிப்பாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா பிசியில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பிசியில் வந்து இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது பிசியில். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதானுங்கிறத பாருங்கள். பிசியில் எனக்கு இருபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்கு. இப்போ இருபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். ஏன்னா நாளைக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, அது நான் மாற்று சொல்ல கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் வரும், வராமல் போகாது, சரிங்களா? நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். பேசிக்காக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் த இதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர்கள் ஆட்டத்தில் வர வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன் அஞ்சாம் நம்பர்னால் இங்கே அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் தான் நமக்கு அப்படியே வரணும். அது மாதிரி தான் வருது. ஏன்னா ஏற்கனவே ஐநூற்றி எழுபத்தி மூணு வந்திருக்கு இல்லைங்க பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தி மூணு வந்திருக்கா. அதே சேம் நம்பர் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதே நம்பர் கீழே மேலே இருக்குது பாருங்கள், அந்த பக்கம் வந்து பாருங்கள் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அதே நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு. இந்த ரெண்டு மாதிரி வரதுனால முதல்ல ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வந்தாச்சு, ஐநூற்றி எழுபத்தி மூணு வந்தாச்சு, அதுக்கப்புறம் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு பட்டனில் வந்து உட்கார வாய்ப்பு இருக்குது. பவர் அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும்னா மேலே வந்து பாருங்கள் எட்டு எட்டு அஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எட்டு எட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டு எட்டு அஞ்சு அப்படி கொடுத்துருக்காங்களா? அதே சேம் நம்பர் எட்டு எட்டு அஞ்சுங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரணும். ஏன்னா பேட்டர்ன் வைஸாகவும் எட்டு எட்டு அஞ்சுங்கிறது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே நம்பர் தான் இங்கே பாருங்கள் எட்டு எட்டு மூணு எட்டு எட்டு பாருங்கள் மூணு மூணு எட்டுங்கிறது, அதே மாதிரி எட்டு எட்டு ஆறு இதெல்லாம் அப்படியே வருது பார்த்தீங்கன்னா, நம்ம வரிசையாக வருது பாருங்கள், அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதுதான் சேம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு. சரிங்களா? அதே மெத்தடில் நம்ம எட்டு எட்டு அஞ்சுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. அஞ்சாம் நம்பர் பர்ஃபெக்டாக நாளைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிய வருது. சரிங்களா? அதை தாண்டி வரல அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வரும். எதனால் நாங்கள் ஒன்பதாம் நம்பர் வரணும்? நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் பேசிக்காகவே வரணும். ஏன் ஒன்பதாம் நம்பர் வரணும்? பெண்டிங் நம்பர் ஆனால் கிடையாது. நாளைக்கு எட்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பர் தான் ஆடிருக்காங்க. எட்டுக்கு ஒன்பதுங்கிறது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுங்க. ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரணும். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து நமக்கு ஒன்பதுக்கு எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஒன்பதுக்கு எட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு என்ன வரும்? அதே மாதிரி எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிடுவாங்கோ. இது எப்பயுமே எவர்கிரீன் நம்பர். இதை எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க, ஒன்பதுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்கன்னா அதே சேம் நம்பர் வந்து நமக்கு ஒன்பதுக்கு எட்டு எட்டுக்கு ஒன்பதுன்னு கட்டாயமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் ஏ போர்டில். சரிங்களா? கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா நேற்று எட் ஏழாம் நம்பர் கொடுத்தீங்க, அது வந்துருச்சுங்கிறக்கா இன்றைக்கி மறுபடியும் எட்டாம் நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆமாம். எப்படின்னா உங்களுக்கு ஏழுக்கு எட்டு ஏற்கனவே சொல்ல பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஏழுன்னு ஒரு நம்பர் அடிச்சிட்டாங்க. மேலே பார்த்து தெரியும், எட்டுக்கு ஏழுன்னு அடிச்சிட்டாங்கன்னா அதனுடைய அப்படியே அல்டர்னேட் மாற்ற என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி ஏழுக்கு எட்டுங்கிற நம்பரும் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி ஒரு போர்டு குறி குறிப்பிட்ட நம்பர்களை கொடுப்போம். அந்த போர்டு டக்கு டக்குன்னு பாஸ் ஆகிடும். நேற்று எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் எப்படி பாஸ் ஆச்சு, அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அதில் நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிசி பிசி போர்டில் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர். ஏன்னா இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. உங்களுக்கு இந்த பக்கம் பாருங்கள், இப்படி வருது அப்படின்னா அதே சேம் நம்பர் நமக்கு இப்படியும் வரும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து மே மேலேருந்து கீழே வரைக்கும் இப்படி வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்கள், ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வருதா, மூணு ரெண்டு வந்துருச்சு. அதே நம்பரை இப்படி கிராஸ்லேயும் கொடுப்பாங்க. ஏழு ரெண்டு ரெண்டுன்னு கொடுக்கலாம், அல்லது நாளைக்கு அஞ்சு ரெண்டு ரெண்டுன்னு கொடுக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு இப்படி ஒன்பது ரெண்டு ரெண்டுன்னு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து தான் டபுள்ஸ் வந்தால் இந்த மாதிரி மெத்தடை வர வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா மேலே அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டாங்கன்னா அதே சேம் நம்பர் இப்படி கீழே வச்சுருவாங்க, வைக்காம விடவே மாட்டாங்க. எப்பயுமே அது நல்லா தெரிஞ்சுங்க, அந்த மாதிரி வரும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே ஒன்பதுக்கு நாலுன்னு வச்சுக்கிறாங்க, நாலுக்கு ஒன்பதுன்னு வச்சுருக்காங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்பதுக்கு நாலுன்னு மேலே வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதே நம்பர் தான் இங்கே அப்படியே மாற்றி அடிச்சுக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் எப்பயுமே இப்படி தான் ஆடுவாங்க. நாலுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு நாலு, மேலே ரெண்டு டைம் ஒன்பதுக்கு நாலுன்னு வச்சாங்க. அதே நம்பர் எடுத்து நாலுக்கு ஒன்பதுன்னு கீழே வைப்பாங்க. அப்படி தான் அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு நம்பர் நம்ம கொண்டு வரோம்னா அது எப்படி கொண்டு வரோம், எங்கேருந்து கொண்டு வரோம்னு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி மூணாம் நம்பர். ஏங்க மூணாம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு ரெண்டு நம்பர் சேம். ஏன்னா இந்த மாதமே அதிகமாக உங்களுக்கு எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் தான் அதிகமாக வந்துச்சு. உங்களுக்கு நல்லா கவனமாக வரையும் தெரியும். அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பரில் மூணு எட்டுங்கிறது எல்லா ட்ராவலையும் இருக்கும் பாருங்கள். இங்கே இருக்கா ஒன்று ரெண்டு மூணு மே நாலு. அதே மாதிரி அடுத்த ட்ரா பாருங்கள், அதுக்கு அடுத்த ட்ரா பாருங்கள், அதுக்கு அடுத்த ட்ரா பாருங்கள். எல்லாத்துலேயுமே இன்றைக்கி அந்த மாதம் ஆரம்பிச்சதில் மூணு எட்டுங்கிறது மேஜராக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மூணு எட்டுங்கிற நம்பர் திரும்ப நாளைக்கு வரணும். அதே மாதிரி பி போர்டில் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அதே மெத்தடில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏன்னா முந்நூற்றி எழுபத்தெட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? அதே மெத்தடு முந்நூற்றி எழுபத்தி மூணு வரலாம், இல்லை முந்நூற்றி எழுபத்தி எட்டு வரலாம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம முந்நூற்றி எழுபத்தெட்டுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். கணக்கு நல்லாயிருக்கு. உங்களுக்கு மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஏன் ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னா ஒரே வேல்யூ நம்பர் ரெண்டு நம்பர் கிடைக்குதுன்னா அப்போ அது ஒரு கன்ஃபார்ம் நம்பர்னு நினச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ நேற்று எப்படி ஏழு ரெண்டு ஒட்டுக்கு கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம எட்டு மூணு ஒட்டுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இது இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு இங்கே அடிச்சிருக்காங்க இல்லையா ஏழு ஏழு எட்டு, இது எங்கே அடிச்சிருக்காங்கன்னா இங்கே வந்து மேலே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நம்பர் அப்படியே அடிச்சுக்கிறாங்க எட்டு எட்டு ஏழு. அந்த நம்பர் அப்படியே எட்டு ஏழு எட்டுன்னு மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதே சேம் நம்பர் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடிக்காங்க. எப்பவுமே அது ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடிடுவாங்க. அதுதான் மேட்ரு. சரிங்களா? அதே நம்பர் இங்கேயும் அடிக்கிறாங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏழு ஏழு எட்டு ஏழு ஏழுன்னு ஆடிட்டாங்க. சரிங்களா? அது மேலேருந்து பார்த்தாலும் சரி கீழேருந்து பார்த்தாலும் சரி ஒரே சேம் தான், அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு சி போர்டு என்ன வரும் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர்னால் அதான் நான் சொன்னேன்ல பிசியில் வந்து எனக்கு இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்கிது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்படி கணக்கும் போது நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் வந்து ஓரளவுக்கு சி போர்டு கன்ஃபார்ம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கிடைக்கிறதுனால பி போர்ட்லேயும் ஒருவேளை ரெண்டாம் நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏழுக்கு ரெண்டு எப்பயுமே மேட்ச் ஆகக்கூடிய எவர் கிரீன் நம்பர் தான். இல்லை ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஏழுன்னு வச்சுட்டாங்க, ரெண்டுக்கு ஏழுன்னு வச்சுட்டாங்கன்னா அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் பிசியில் வந்து இருபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர்.
ஆறாம் நம்பர் வந்து பேசிக்காக நமக்கு எப்படி வருதுன்னா சி போர்டில் தான் வரணும். எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர், எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு ஆறு, ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். எட்டுக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இப்போ நாலு நம்பருக்கு முகாந்திரம் என்ன இருக்குன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏன்னா சி போர்டில் மட்டும் தான் நாலு நம்பர் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாளாகவே பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் வரவே இல்லை. சரிங்களா? அதை வச்சு பார்க்கும்போது நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இப்போ கொடுத்த நம்பர்லேயே வந்து அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய நம்பரில் தான் கொடுத்துருக்கோமே தவிர பெண்டிங் இல்லாத நம்பர் இல்லை. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக வரும் வின்னிங் வரும். அதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டே இருக்கும், வராமல் போகாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதுதான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டார்கெட் ஆகுது. ஒன்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.